இந்த பார்வதி Kamrudin இந்த ரெண்டு பீஸ் எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுனே தெரியல. ஆக்சுவலாக நேற்று ஃபுல்லாக அந்த மாதிரி அடிச்சுக்கிச்சுங்க, மாற்றி மாற்றி கழுவி கழுவி ஊத்துச்சுங்க. திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நைட் வந்து என்ன ஆயிருக்கு, திருப்பி ரெண்டும் ஒரே பெட்டில் படுத்துக்கிட்டு ஒரு மாதிரி உரசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, யாருமா நீங்கள் ரெண்டு பேரும்? நம்ம தான் வெளியே கழுவி ஊத்துறோம்னு பார்த்தா உள்ள இருக்க Sabari அவனே கழுவி ஊத்துறான். இதுங்க ரெண்டு ஏன் இப்படி இருக்குங்கன்னே தெரியல. ஆக்சுவலாக ரெண்டும் அடிச்சுக்குதுங்க, தலையை பிச்சுக்குதுங்க, திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரே பெட்டில் ஒன்றா படுத்துக்குதுங்க. என்னதான் இதுங்களை பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவனும் காரி துப்பிட்டு போகிறான். ஸோ எவ்வளோ பேர் காரி துப்புனாலும் இந்த கமருதீனுக்கும் பார்வதிக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு திருப்பி திருப்பி இதை பண்றாங்க அப்படின்றத ஒண்ணுமே புரியலங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் நேற்று நைட்டு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. திருப்பியும் பார்த்தா ரெண்டு ஜாயிண்ட் ஆச்சுங்க. அப்ப அரோரா, Kamrudin, Parvathy இந்த மூணு பேருக்கு உள்ள ஒரு ட்ரையாங்கல் ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அது முடியவே முடியாது அப்படின்றது மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சு. என்ன ப்ரோ சொல்ற, அப்படியே பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்படிதாங்க பண்ணிட்டு சுத்துறானுங்க. எனக்கு Kamrudin மேல குறை சொல்றதா இல்ல பார்வதி மேல குறை சொல்றதா இல்ல யாரு மேல இதுல தப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா போயிட்டு இருக்கு. நேத்து என்னாச்சு, Kamrudin வந்து பார்வதி கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதே மாதிரி பார்வதி என்ன சொல்றாங்க, எப்பா Kamrudin இதுக்கு உனக்கு எனக்கும் இதுக்கப்புறம் ஆகாது, சரி ஓகே எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருந்தாலும் உன்னோட கேம் நீ ஆடு, இதுக்கப்புறம் நீ தனியாக விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் இதுங்க ரெண்டும் இதுக்கப்புறம் சேராதுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டும் திருப்பி சேர்ந்துருச்சுங்க. அப்போ என்னடா நடக்குதுங்க? இது ஒருவேளை இவங்க ஒரு கேம் பிளே பண்ணுறாங்களா, Kamrudin இதை வச்சு ஒரு கேம் ஆடுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த கேமு ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கு. ஏன்னா எஃப்ஜே வியானா ஒரு மாதிரி போயிட்டு இருக்குல்ல, இப்போ ஆதிரையே வந்திருக்காங்க. ஸோ இதை விட மோசமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ Kamrudin Parvathy ஒரு அந்த ட்ரையாங்கிள் வந்து போதும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இதுலயாவது பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஒரு மாதிரி கிளாஷ் ஒன்று போயிட்டு இருக்கு. இன்னும் ட்ரையாங்கிளா அது மாறல. திருப்பி இப்போ ஆதிரை உள்ள வந்து ஓகே எஃப்ஜே மேலே திருப்பி ஒரு ஃபீலிங்ஸை காமிக்க ஆரம்பிச்சாதான் ஒரு மாதிரி ட்ரையாங்கிளா போகும். இப்போ என்னன்னா ஆதிரையை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேவோ பொழக்கிற மோட்ல தான் இருக்காங்க. அவன் என்ன பேசினாலும் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு மாதிரி ஜாலியாக சிரிச்சுட்டு கடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ ஆதிரையோட மைண்ட் வாய்ஸ் ஃபுல்லாக அப்படிதான் இருக்கு, நீ என்ன வேணா உருட்டு ராஜா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த கமருதீனுக்கும் அவங்களுக்கும் வந்து உண்மையிலேயே லவ் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து மக்கள்கிட்ட காமிக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பார்வதிக்கு வெளியே ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களே ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இப்போ அவங்களுக்கும் ஆள் இருக்கு, உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வருது, அது லவ் இல்லைன்னு ஒரு ஃபீல் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேற்று ஆதிரையே கூப்பிட்டு உட்கார வச்சு ஏமா எப்படி போகுது எப்படி போகுது எங்களை பத்தி எப்படி போகுது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நீ என்ன பண்ணியோ அப்படிதான் போகுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இல்லை சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லும் போது கூட நீ என்னதான் முக்குனாலும் சரி பார்வதி நான் சொல்ல போறது இல்லை, நான் எதுக்கு அதெல்லாம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்க டீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் அந்த மேட்ரு வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது லவ் கண்டென்ட் இருக்குல்ல, அது மக்கள்கிட்ட ரீச் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. அது மக்களை உண்மையிலே கடுப்பேத்துது. ஏன்னா ஒரே லவ் கண்டென்ட்டை திருப்பி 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 லூப் மோட்ல நீங்க போட்டீங்கன்னா ஆக்சுவலாக அது லவ் கண்டென்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது லவ்னு சொல்றதா இல்லை என்ன கன்றாவின்னு சொல்றதுனே புரியல. ஏன்னா ஒரு பக்கம் Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, என் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு என் மச்சான் அவன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே மச்சான் தானம்மா லவ் பண்ணோம் போட்டோம் விடுவாமா அப்படின்னு நம்ம கேட்டால் அவங்க போனால் அழிஞ்சிருவான், அதனால என்கிட்டயே இருக்கணும், அவங்க ஒரு பக்கம் இழுத்து வச்சுக்கிறாங்க. இவங்களோட ஸ்டாண்ட் இது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு அவன் மேல லவ் இல்லை, ஆனால் ஒரு மாதிரி லவ் மாதிரி ஒன்று அப்படின்ற மாதிரி, லவ்வா லவ் இல்லையா அப்படிங்கிற லவ் மாதிரி ஒரு ஃபீலிங்கு ரெண்டுத்துக்கும் நடுவில், லவ்வர் ஃப்ரெண்டு இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் அவங்க கமருதீனை உட்கார வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. கமருதீனை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் கூட விடுங்களேன், நீ யாரா Kamrudin? எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம அரோராவை திட்டிருக்கோம், இது பார்வதி திட்டிருக்கோம், எதுக்கு இது மாதிரி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு நம்ம திட்ட வேண்டியது Kamrudin தான் போல. ஏன்னா இவ்வளோ சம்பவங்கள் நடக்குது, எல்லாமே நடக்குது. ஓகே, உன்னால் அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல, திருப்பியும் போகிறேன்னா அப்போ உனக்கு அவ்வளோ இது இருக்கா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உன்னால் அவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா Kamrudin தாங்க இங்கே ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. ஆக்சுவலாக அரோராவே சில இடத்துல சொல்கிறாங்க, இவன் யாரு, இவன் அறிவு கெட்டவன் அப்படின்ற மாதிரி சில ஃபன்னாக தான் திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க திட்டுற பாயிண்ட் கரெக்டு. இவன் என்ன தான் சொன்னாலும் திருப்பி அங்கே ஓடிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மை. ஏன்னா கமருதீனுக்கும் தனியாக ஒரு ஸ்டாண்டே இல்லை. நான் வந்து இப்படி தான் ஓகே பார்வதி, நான் இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இரு. இல்லை உனக்கு அரோரா வேணாம் அப்படின்ற மாதிரி தோணுதா அரோரா கிட்ட டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கலாம்ல. அதாவது ரெண்டுமே பண்ணாமல் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை ஓட்டுறாரு. எனக்கு தெரிஞ்சு Kamrudin இதை வச்சு கேம் ஆடுறாரு அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒருத்தருக்கு இந்த அளவுக்கு மூளை இல்லாமலாம் இருக்காது. இவ்வளோ இண்டஸ்ட்ரியில இவ்வளோ ஆக்டராக இருக்காரு, நல்லா நடிக்கிறாரு, இந்த டேலண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ பேசிக்காக இந்த மூளை கூடவா இருக்காது? மூளை ஒன்று கம்மி அப்படின்றது தெரியும். ஆனால் இவ்வளோ கூடவா இருக்காது? அதாவது ஒரு விஷயம் வந்து தப்பாக போகுது, அந்த பொண்ணு உன்னை நெகட்டிவாக காமிக்குது, நீயே பல இடத்துல சொல்கிற, நேற்று விஜய் சேதுபதி முன்னாடியே சொல்கிற, பார்வதி கூட இருந்தால் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அவங்க உங்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பா, அதனால தான் நான் பார்வதி கிட்ட இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி நீயே சொல்கிற. ஸோ அப்படி இருக்கும்போது விலகுறேன்னு சொல்கிற ஒரு ஆள் கூட திருப்பி நீ உட்காந்து திருப்பி அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அப்போ இது வந்து பக்கா ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை நெரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டென்ட் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஆதிரை வந்து பார்வதி கிட்ட உண்மையை சொன்னா மட்டும்தான் அது அவங்களுக்கு புரியும். அதாவது ஏமா இந்த கண்டென்ட் வந்து ஒர்க் ஆகல, மக்கள் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ கம்மு கம்முன்னு ஒரு மாதிரி அலையிற அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத அங்கே ஓப்பனாக போட்டு உடைக்கணும். ஏன்னா மொட்டை கடிதாசின்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த மொட்டை கடிதாசியில் வந்து நீ லவ் லெட்டர் எழுதுறேன்னா அப்போ யாரு மணின்னு எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் Sabari பண்ணதுல உருப்படியான ஒரு விளாக்னா இந்த விளாக் தான். நேற்று ரெண்டு பேரும் பெட்ல படுத்துட்டு இருக்கும்போது இதுங்க ரெண்டும் எனக்கு என்னதான் சொல்றதுன்னு தெரியல, திருந்தவே திருந்தாதங்க இருந்தேன். ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனா இருங்கடா, இல்லை வந்து எப்படி சொல்றது அடிச்சுக்கிட்டு பிரிச்சுக்கிட்டு போறத பிரிஞ்சு போறதா இருந்தா போயிடுங்க, அதை விட்டுட்டு ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் கழுவி ஊத்திட்டு போறது உண்மையிலே அது ஒரு நல்ல கண்டென்ட்டா சோஷியல் மீடியா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா மக்களோட மைண்ட் வாய்ஸ் அப்படியே பேசிட்டேடா Sabari அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கே புரியலங்க. நீங்க சொல்லுங்களேன், உண்மையிலே இந்த பார்வதி Kamrudin ஒரு மாதிரி போயிட்டு இருக்குல்ல, இது வந்து லவ்னு நினைக்கிறீங்களா? இதுல என்ன, அது எந்த கேட்டகரியில் முதல்ல வைப்பீங்க? அதை முதல்ல கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எனக்குமே கன்ஃபியூஸாக இருக்கு. ஏன்னா இங்க வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு. ரெண்டு பேர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் உக்கரமா போகும், அது வேற விஷயம். ஆனால் ரெண்டு பேருமே எனக்கு உன் மேல எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மேல ஒரு உனக்கு வந்து என் மேல ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஓகே, ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ உனக்கு வந்து பிடிக்காத ஒரு நபர், உனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதாவது Kamrudin பார்த்தீங்கன்னா பார்வதியை வெறுக்கிறாரு. பார்வதி என்னை வந்து என்னோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கொண்டு போக பண்றா, என்னை போட்டு கீழே அமுக்கிடுறா அப்படின்ற மாதிரி அவ்வளோ தெளிவாக பேசுறாப்புல. அந்த தெளிவு இருக்குல்ல, பார்வதி உன் கேமை காலி பண்றான்னு ஒரு தெளிவு இருக்குல்ல. ஸோ அப்படியே ஒரு பட்ட ஒரு ஆள்கிட்ட உனக்கு என்ன அப்படி, அப்போ உனக்கு ஃபீலிங்ஸ் எப்படி வருது? அப்போ அது வேற, இந்த ஃபீலிங்ஸ் வேறயா? அப்போ இந்த ஃபீலிங்ஸை எந்த மாதிரியான ஃபீலிங்ஸ்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ உனக்கு வந்து லவ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ கமருதீனுக்கு பார்வதி மேலே இருக்கிறது என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ்?
சத்தியமா அதுதான் எனக்கு புரியல. அப்ப கமருதீனை தான் இங்க குறை சொல்லணும். Kamrudin ஏதோ ஒரு இது அவர் மைண்ட் செட் வந்து ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் வருதுங்க. இவ்வளோ நாள் Kamrudin வந்து வெள்ளந்தி வெள்ளந்தி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். எனக்கு என்னமோ சாட்டர்டே சண்டே எபிசோட்ல Kamrudin பேசுறதை பார்க்கும்போது அவ்வளோ தெளிவாக பேசிட்டு திருப்பி ஒருத்தன் திருப்பி அதை ஸ்டார்ட் பண்ணானா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தெளிவு இல்லாமல் வெள்ளந்தியாக பண்ணுற மாதிரி இல்லை, ரொம்ப தெளிவாக எனக்கு லவ் கண்டென்ட் வேணும், அந்த லவ் கண்டென்ட்டுக்காக நான் இதை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் வந்து நல்லா இருக்குது, ஒரு மாதிரி விஜய் சேதுபதி இதெல்லாம் பேசும்போது நல்லா இருக்குது, பிக் பாஸ் அப்பப்போ ஓட்டுறாரு இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக் லவ் கண்டென்ட் கொடுக்குறானுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது எஃப்ஜே ஆதிரை ஒரு பக்கம் ஃபேக் லவ் கண்டென்ட் கொடுத்துருந்தாங்க, இன்னொரு சைடில் வியனா எஃப்ஜே வந்து லவ் கண்டென்ட் கொடுத்துருந்தாங்க, அதுவும் ஃபேக் தான். ஸோ எல்லாருக்குமே வெளியே ஆள் இருக்குது, இருந்தாலும் ஃபேக் அவனு கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்வதி கமருதீனும் பார்த்தீங்கன்னா அதுதான் பண்ணுறானுங்க. அதாவது லவ் கண்டென்ட் கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு ஆள் இருக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான லவ் கண்டென்ட் கொடுத்தா மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுறாங்கன்னு தான் சத்தியமாக புரியல. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வருதா, ஓகே அதை வந்து காமிக்கிறீங்க. ஏன்னா லவ் கண்டென்ட் இந்த பிக் பாஸ்ல வந்து ஒர்க் ஆகக்கூடிய ஒரு கான்செப்ட் தான். லவ் கண்டென்ட் எப்பவுமே ஒர்க் ஆகும், ஆனால் ஃபேக்கான லவ் ஒர்க் ஆகாதுங்க. அதுதாங்க ரொம்ப ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. போன சீசனில் கூட விஷால் தர்ஷிகா இவங்க லவ் பண்ணும்போது இனிஷியலாக ஃபேக் லவ் மாதிரி இருந்தது. ஏன்னா சடனாக ஒரு லவ் அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குமே வெளியே ஆள் இருக்குன்னு எங்கேயுமே சொல்லலை. ஸோ ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி போயிட்டே இருந்தது. விஷால் கூட சில இடத்துல மென்ஷன் பண்ணுவார், எனக்கு எக்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனால் பெருசாக பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்போஸ் பண்ணிக்கல. அதனால ஒரு மாதிரி லவ் ட்ராக் ஒரு மாதிரி ஓடிட்டு இருந்தது. அதுலேயுமே கிரிட்டிசிசம் வந்தது. ஆனால் இவ்வளோ மோசமாக இல்லை, இது பக்கா ஃபேக்காக ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறானுங்க. அதுவும் ரொம்ப அவங்கள அவங்களே மாறி மாறி கழுவி கழுவி ஊற்றிக்கிறது. திருப்பி பார்த்தீங்கன்னா லவ்னு போய் சேர்றது. இது ஃபேக், இது லவ்வா இல்லை காஜா என்னன்னே தெரில. நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், கடைசியில் சொல்ல வைக்கிறானுங்க. இது ஒரு மாதிரி போகுதுங்க. திருப்பி திருப்பி நைட் ஆனால் நைட் ஷிஃப்ட் ஆனால் Kamrudin வந்து பார்வதி கூட இருக்கணும்னு நினைக்கிறாப்புல, டே ஷிஃப்ட் ஆனால் அரோரா கூட இருக்கணும்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு பார்வதி இது அரோரா இவங்களை திட்டுறதை விட கமருதீனை திட்டுறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.